வணக்கம் அன்பு நெஞ்சங்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் தான். அதாவது என்னென்னா, நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள், அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா கழுத்து உயரத்துக்கு ஏற்ப எப்படி வந்து ஷோல்டரை வைக்கணும், ஷோல்டர் அளவு வைக்கணும், கழுத்தோட அகலம் எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோலையும் பார்த்திங்கன்னா அதற்கு முன்னாடியும் பார்த்திங்கன்னா நிறைய கமெண்ட் செக்ஷனில் வந்து முப்பது சைஸ்லேருந்து முப்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, நாற்பது இந்த மாதிரி சைஸில் வந்து நீங்கள் வந்து எல்லா அளவுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஷோல்டர் அளவுக்கு ஏற்றது போல் வந்து பார்த்திங்கன்னா சாரி கழுத்து உயரத்துக்கு ஏற்ப வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர் அளவு எப்படி வைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிருந்தீங்க. பட் நான் என்ன பண்ண போகிறேன்னா, அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்லக்கூடிய விஷயத்தை கவனமாக கேளுங்க. இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் கவனமாக கேளுங்க. இந்த வீடியோ உங்களுக்காகத்தான், முழுக்க முழுக்க உங்களுக்காகத்தான், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ சொல்லக்கூடிய விஷயத்த கேட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களுக்காக வரும். என்ன ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, நான் போடக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய வீடியோ என்னென்னா முப்பது சைஸ்லேருந்து நாற்பத்தி எட்டு சைஸ் வரைக்கும் உண்டான அனைத்து அளவுக்கு மெஷர்மெண்ட் அளவுக்கு உண்டான வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபுல் மெஷர்மெண்ட், ஓகேங்களா? முப்பதுலேருந்து நாற்பத்தெட்டு சைஸ் வரைக்கும் உண்டான எல்லா ப்ளவுஸுக்குண்டுமான அளவுகள் மற்றும் எல்லா அளவுகளுக்கும் கழுத்து உயரத்துக்கு ஏற்ப எப்படி ஷோல்டர் வைக்கணும், ஆம்கோல் அளவு வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக விளக்கி அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் ஒவ்வொரு அளவுக்குமே வந்து நான் போட போகிறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்கள் அளவு என்ன, உங்களுக்கு உங்களோட அளவில் நீங்கள் வந்து என்ன சந்தேகங்கள் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த விளக்கங்கள் சார்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் வந்து வரும். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் நீங்கள் கேட்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் நீங்கள் கேட்கணும், உங்கள் அளவு சார்ந்து எங்கிட்ட ஏதாச்சும் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் வந்து தாராளமாக வந்து கேட்கலாம். நீங்கள் கேட்கக்கூடியது எந்த சைஸ் நீங்கள் கேட்குறீங்களோ அந்த சைஸ் அந்த வீடியோக்கு நான் போடும்போது அதற்குண்டான விளக்கத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து வரும், ஓகேங்களா? ஸோ நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? மறக்காமல் நான் சொன்ன விஷயத்தை செய்யுங்க. உங்கள் கேள்விகள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பதினொன்று ஐம்பத்தி ஒன்று ஜீரோ ஆறு அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் உங்கள் அளவு சார்ந்து நீங்கள் வந்து கேளுங்க. நான் வந்து அதுக்கு உண்டான விளக்கத்தோடு சேர்த்து உங்களுக்கு வந்து வீடியோ தரேன், ஓகேங்களா? ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.